Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா வெனிசுவேலாவை ஆக்கிரமித்ததற்கான உண்மையான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஹென்றி கிஸ்டிங்கர் சவுதி அரேபியாவுடன் செய்த ஒரு ஒப்பந்தம்தான். இந்த ஒப்பந்தமானது உண்மையிலேயே அமெரிக்க டாலர் இன்று வரையில் உயிர் பிழைத்திருப்பதற்கான ஒரு காரணம் என்பதை இந்த காணொலியினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். போதைப் பொருள் அல்ல, தீவிரவாதம் அல்ல, ஜனநாயகம் அல்ல. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அமெரிக்காவை உலகின் முதன்மை பொருளாதார சக்தியாக வைத்திருக்கின்ற பெட்ரோ டாலர் மட்டும்தான். அந்த அமைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதாக வெனிசுவேலா மிரட்டியிருக்கின்றது. உண்மையில் நடந்தது இதுதான். வெனிசுவேலாவிடம் முன்னூற்றி முப்பது பில்லியன் பீப்பாய் எண்ணெய் இருப்பு இருக்கின்றது. இது உலகிலேயே அதிகம். சவுதி அரேபியாவை விட கூட அதிகமாக இருக்கின்றது. உலக எண்ணெயில் சுமார் இருபது சதவீதம். ஆனால் முக்கியமான பகுதி இதாகத்தான் இருக்கின்றது. வெனிசுவேலா அந்த எண்ணெயை அமெரிக்க டாலரில் அல்லாமல் சீன யுவானில் விற்பனை செய்ய ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெனிசுவேலா டாலரிலிருந்து விடுபட போகின்றோம் என்றும் அறிவித்திருந்தது. அவர்கள் யுவான், யூரோ, ரூபிள், டாலரை தவிர எந்த நாணயத்தையும் எண்ணெய்க்கு ஏற்க தொடங்கியிருந்தார்கள். பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கு மனுவும் கொடுத்திருந்தார்கள். ஸ்விப்ட் அமைப்பை முழுமையாக தவிர்க்கும் வகையில் சீனாவுடன் நேரடி கட்டண வழிகளையும் உருவாக்கினார்கள். பல தசாப்தங்களாக டொலரின் ஆதிக்கத்தை உடைக்கக்கூடிய அளவு எண்ணெயும் அவர்களிடம் இருந்தது. இது ஏன் முக்கியம்? ஏனெனில் முழு அமெரிக்க நிதி அமைப்பும் ஒரே விடயத்தின் மீது கட்டுப்பட்டிருக்கின்றது. அதுதான் பெட்ரோ டாலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஹென்றி கிசிங்கர் சவுதி அரேபியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்திருந்தார். உலகளவில் விற்கப்படுகின்ற அனைத்து எண்ணெயும் அமெரிக்க டாலரின் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதற்கு பதிலாகத்தான் அமெரிக்கா இராணுவ பாதுகாப்பு வழங்கும். இந்த ஒரே ஒரு ஒப்பந்தம் உலகம் முழுவதும் டாலருக்கு செயற்கை தேவையை உருவாக்கியது. எண்ணெய் வாங்குவதற்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் டாலர் தேவையாக இருந்தது. இதனால் தான் அமெரிக்கா வரம்பில்லாமல் பணம் அச்சிட முடிகின்றது. மற்ற நாடுகள் அதற்காக உழைக்க வேண்டிய நிலையும் உருவாகின்றது. இது இராணுவத்திற்கு நிதி அளிக்கின்றது, நலத்திட்டங்களுக்கு நிதி அளிக்கின்றது, பெரும் கடன் செலவினங்களை ஈடு செய்ய நிதி அளிக்கின்றது. பெட்ரோ டாலர் என்பது விமான தாங்கி கப்பல்களை விடவும் அமெரிக்க ஆதிக்கத்திற்கு முக்கியமாக இருந்திருக்கின்றது. இதனை சவால் செய்த தலைவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை யோசித்தால், சதாம் ஹுசைன் இரண்டாயிரமாம் ஆண்டு ஈராக் எண்ணெயை டாலருக்கு பதிலாக யூரோவில் விற்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக் மீது படையெடுப்பு, ஆட்சி மாற்றம், எண்ணெய் மீண்டும் டாலருக்கு மாறியது. சதாமும் கொல்லப்பட்டிருந்தார்.
அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடாபி எண்ணெய் வர்த்தகத்திற்கு தங்க ஆதாரத்துடன் தங்க தினார் என்ற ஆப்பிரிக்கா நாணயத்தை முன்மொழிந்திருந்தார். கிலாரி கிளின்டனின் கசிந்த மின்னஞ்சல்கள் இதுவே தலைக்கீட்டின் முக்கிய காரணம் என்று உறுதியும் செய்திருந்தன. அந்த மின்னஞ்சல்களை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது இந்த தங்கம் லிபிய தங்க டினாரை அடிப்படையாக கொண்டு பானாபிரிக்கா நாணயத்தை உருவாக்குவதற்காக இருந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நேட்டோ லிபியாவை கொண்டு வீசியிருந்தது. கடாபி கொடூரமாக கொல்லப்பட்டார். லிபியாவின் திறந்த அடிமை சந்தைகளும் உருவாகியிருந்தது. நாங்கள் வந்தோம், பார்த்தோம், அவர் இறந்தார். கிளிண்டன் கேமராவிற்கு முன் சிரித்தார். தங்க டினார் அவருடன் இறந்தது. இப்போது மதுரோ சதாம் மற்றும் கடாபியை ஒன்றாக சேர்த்ததை விட ஐந்து மடங்கு அதிக எண்ணெய், யுவானில் விற்பனை செய்யப்பட்ட எண்ணெய், டொலர் கட்டுப்பாட்டுக்கு வெளியே கட்டண அமைப்புகள். சீனா, ரஷ்யா, ஈரான் உலக டாலரை ஜேசனை வழி நடத்துகின்ற நாடுகளுடன் கூட்டணி செய்திருந்தன. இது தற்செயலான ஒரு விடயம் அல்ல. பெட்ரோ டாலரை சவால் செய்தால் ஆட்சி மாற்றம். இது ஒவ்வொரு முறையும் ஸ்டீபன் மில்லர், அதாவது இரண்டு வாரங்களுக்கு முன் கூட வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அமெரிக்கர்களின் உழைப்பு புத்திசாலித்தனம்தான் வெனிசுலாவின் எண்ணெய் தொழில்துறையை உருவாக்கியிருந்தது. அதை அங்குள்ள ஆட்சியாளர்கள் பறிமுதல் செய்தது அமெரிக்கா செல்வத்தின் மிகப்பெரிய திருட்டு. அவர் மறைக்கவே இல்லை. நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்க நிறுவனங்கள் உருவாகின என்பதால் வெனிசுலா எண்ணெய் அமெரிக்காவுக்கே சொந்தம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இங்கு தர்க்கப்படி வரலாற்றில் நடந்த ஒவ்வொரு தேசியமயமாக்கலும் திருட்டு. ஆனால் இன்னும் ஆழமான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. பெட்ரோ டாலர் ஏற்கனவே சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரைன் போருக்கு பின்னர் ரஷ்யா எண்ணெயை ரூபில் மற்றும் யுவானில் விற்கின்றது. சவுதி அரேபியா யுவான் தீர்வுகள் பற்றி திறந்த வெளியிலும் பேசியிருக்கின்றது. ஈரான் பல ஆண்டுகளாக டாலருக்கு வெளியே வர்த்தகமும் செய்கின்றது. முன்னூற்றி முப்பது பில்லியன் பீப்பாய் எண்ணெயுடன் வெனிசுலா பிரிக்ஸ் அமைப்பில் சேர்ந்தால் இது எல்லாவற்றையும் மேலும் வேகப்படுத்தும். அதுதான் இந்த படையெடுப்பின் உண்மையான காரணம். போதைப் பொருட்கள் அல்ல. அமெரிக்காவில் புழக்கத்தில் உள்ள கோகையின் வெனிசுலாவின் பங்கு ஒரு விகிதத்திற்கும் குறைவு. தீவிரவாதம் அல்ல. மதுரோ தீவிர அமைப்பை நடத்துகின்றார் என்பதற்கான சான்றுகள் கூட எதுவும் இல்லை. ஜனநாயகமும் அல்ல. அமெரிக்கா தேர்தலை இல்லாத சவுதி அரேபியாவை ஆதரிக்கின்றது. இது உலகம் உழைக்கும் போது அமெரிக்கா பணமச்சிட அனுமதிக்கும் ஐம்பது ஆண்டு ஒப்பந்தத்தை காப்பாற்றுவது பற்றியது. விளைவுகள் பயமுறுத்துவதாக கூட இருக்கலாம். ரஷ்யா, சீனா, ஈரான் இதை ஆயுத ஆக்கிரமிப்பு என்று கண்டித்திருக்கின்றது. சீனா வெனிசுலாவின் மிகப்பெரிய எண்ணெய் வாடிக்கையாளர். அவர்கள் பில்லியன்களை இழக்கின்றார்கள். பிரிக்ஸ் நாடுகள் டாலருக்கு வெளியே வர்த்தகம் செய்வதற்காக ஒரு நாடு ஆக்கிரமிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு செய்தி. டாலரை சவால் செய்தால் நாங்கள் கொண்டு வீசுவோம்.
ஆனால் பிரச்சனை என்னவெனில் இந்த செய்தி டி டாலரைசேஷனை நிறுத்தாமல் வேகப்படுத்த முடியும். ஏனெனில் தற்பொழுது உலகின் தெற்கில் உள்ள நாடுகள் டொலர் ஆதிக்கத்தை சவால் செய்தால் என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு பாதுகாப்பு தருகின்ற ஒரே வழி மேலும் வேகமாக டொலருக்கு எதிராக முன்னேறுவது மட்டுமே. நேரமும் சூழலும் கூட அசாதாரணமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மூன்றாம் திகதி வெனிசுலா ஆக்கிரமிப்பு, மதுரோ கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி மூன்றாம் திகதி பனாமா ஆக்கிரமிப்பு, நோரியாகா கைது. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இடைவெளி, கிட்டத்தட்ட அதே திகதி, அதே நடைமுறை, அதே போதைப்பொருள் கடத்தல். காரணம் அதே உண்மையான நோக்கம், மூல வளங்கள் மற்றும் வர்த்தக நடைமுறைகள் மீது கட்டுப்பாடு. வரலாறு திரும்பாது. அடுத்தது என்ன நடக்கும்? மார் அ லாகோவின் ட்ரம்பின் செய்தியாளர் சந்திப்பு கதையை அறிவிக்கும். அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்கனவே வரிசையில் வெனிசுலாவிற்கு திரும்ப அவர்களை அணுகியதாகவும் தெரிவித்திருக்கின்றது. எதிர்க்கட்சி நிறுவப்படுகின்ற எண்ணெய் மீண்டும் டாலரில் ஓடும். வெனிசுலா இன்னொரு ஈராக், இன்னொரு லிபியா. ஆனால் யாருமே கேட்காத கேள்வி, நாளை தங்களின் நாணய ஆதிக்கத்திற்காக குண்டு வீச முடியாத நிலை உருவாகுமா? சீனாவுக்கு பதிலடி கொடுக்க தேவையான பொருளாதார ஆற்றலை அமெரிக்கா பெற்றால் பிரிக்ஸ் உலக ஜிடிபியின் நாற்பது சதவீதத்தை கட்டுப்படுத்தி இனி டாலர் இல்லை என்ற நிலை வந்தால் பெட்ரோ டாலர் வன்முறையால் தான் காக்கப்படுகின்றது என்பதை உலகம் உணர்ந்தால் அமெரிக்கா தனது திசையை, தன் திட்டத்தை வெளிப்படுத்திவிட்டது. உலகம் அடிபணியுமா இல்லையா, அதை சவால் விடுமா என்பதே ஒரு கேள்வியாக இருக்கின்றது. உங்கள் நாணயத்தை அனைவரையும் பயன்படுத்த வைக்க நீங்கள் நாடுகளை குண்டு வீச வேண்டியிருந்தால் அந்த நாணயம் ஏற்கனவே இறந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான அறிவிப்பு மட்டும்தான். இன்றைக்கு அதனை இனியும் பெட்ரோ டாலர் என்று அழைப்பதா அல்லது ஜியோ டாலர் என்று அழைப்பதா என்று உங்கள் முடிவுக்கு விட்டுவிடுகின்றேன். இது வெனிசுலாவின் ஆரம்பம் அல்ல, அது ஒரு அவசரமான முடிவு. தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.